அம்மா வணக்கம்மா. நீங்கள் வந்து எல்லாம் கூட்டிட்டு வந்துருக்கீங்க. இவருக்கு என்ன பிரச்சனை? சரியா? அதாவது நீங்கள் வரும்போது அவர் பேச முடியாதுன்னு சொன்னீங்க, நடக்க முடியலன்னு சொன்னீங்க, சுற்றி சுற்றி நடப்பான்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்புறம் உடம்பு ஃபுல்லாக வந்து டயர்ட் ஆகிட்டு அப்படித்தானே?
ஆமாம்
இப்போ நம்ம வந்து மூணு நாள் ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு பண்ணிடுவோம்.
ஆமாம்.
மூணு நாள் ட்ரீட்மெண்ட்டில் ஒன்றரை மணி ஒன்றரை மணி நாலரை மணி நாலரை மணிக்கு தான் ட்ரீட்மெண்ட். சரியா? இதில் அவர் எந்த அளவுக்கு குணம் ஆகியிருக்காருன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போது அது இருந்ததுலேருந்து நல்ல சுகம் இப்போ. இங்கே வாரதுக்கு முன்னால் நல்லா பேச முடியாமல், நடக்க முடியாமல், சாப்பாடு சாப்பிட முடியாமல் நல்லா கஷ்டப்பட்டாவ. காலெல்லாம் தெத்தி தெத்தி நடந்தது. ரொம்ப ஆகாரம் சாப்பிட மாட்டாவ. இப்போ மூணு நாளாக இங்கே வந்து வைத்தியர் மருந்து பார்த்து தந்த பிறகுக்கு வீட்டில் போன பிறகு கஞ்சி எல்லாம் நல்லா குடிப்பாவ, நல்லா நடப்பாவ, நல்லா நல்லா வாய் பேசுவாவ.
இல்லை,
எல்லாம் ஒரு வார்த்தை சொன்னாலும் அது க்ளீனாக தெரியும்.
சரி, இப்போ அதுக்கு முன்னாடி இங்கே வர்றதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னால் இந்த வாரத்துக்கு முன்னால் நல்லா முடியாமல் வாய் பேச அதை சொல்ல பழக்கம் நமக்கு தெரியாது.
ம் தெரியாது. சரி சரி. ஐயா நீங்கள் சொல்லுங்கள், எந்த அளவு ரெடியாக இருக்கீங்க?
ஸ்கேன் எடுக்க போனால் என்ன, ஸ்கேன் எடுக்க விடாமல் வைத்தியர்கிட்ட இந்த ஆசான்கிட்ட கூப்பிட்டு வந்த பிறகு தான் நான் ஸ்கேனிங் எடுக்காமல் வேறு இங்கிலீஷ் மருந்தும் எடுக்காமல் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன்.
ம் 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 இங்கிலீஷ்னு சொல்லாதீங்க, அதை சொல்லவே கூடாது.
இல்லை இல்லை,
சரியா? அவங்க நம்ம எதிரி கிடையாது. சரியா? ம் ம் ம்
அந்த மருந்துக்கெல்லாம் போகாமல் ஸ்கேன் எடுக்காமல் ஸ்கேன் எடுக்க லாபத்தோடு நம்ம வைத்தியசாலைக்கு வந்து இவ்வளோ லெவலுக்கு வந்திருக்கேன்.
ம் தமிழ் மருத்துவம் ம்
நல்லா பரவாயில்லாமல் இப்போ நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. பரவாயில்லையா? நல்லா இருக்கா?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நூற்று
நல்லா இருக்காங்க.
ஆமாம், முன்னால் நடக்க முடியாமல் வந்து ப பேசினாலும் கிளியர் கிடையாது.
சரி, முன்னாடி நடக்க முடியாம வந்தீங்க, இது கிடையாது.
இப்போ எல்லாமே நல்லா வருது.
பேசுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இப்போ ஓகே வந்து ஓகேவா?
ஆ, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
இனி இப்போ வந்து சாப்பிட்றது
நல்லா சாப்பிடுவாவ.
ஆ,
முன்னாடி உடம்பு இப்போ என்னென்னா இங்கே வரும்போது பேச முடியாது, பேசுவாங்க, ஆனால் சவுண்டு வந்து வெளியே வராது, கொஞ்சம் தெத்தி தான் பேசுவாங்க. ரெண்டாவது என்னென்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த கால் தள்ளாடி தள்ளாடி நடப்பாங்க. சரியா? அது ஒரு பிரச்சனை. அப்புறம் அந்த உடம்புல கூடிய அந்த தொலியெல்லாம் உடம்போட சேர்ந்து ஒட்டிடுச்சு.
ஒட்டி ஒட்டி
அப்போ பிளட்டு சர்க்குலேஷன் இல்லை. சரியா? அப்போ நம்ம வர்மா ட்ரீட்மெண்ட் மூலமாட்டு ஒரு மூணு நாள் வர சொன்னோம். மூணு நாள் இன்றைக்கி ஃபைனல் பண்ணியிருக்கோம். மூணு நாளில் ஒரு நாலரை மணிக்கு அவ்வளோதான். ஒரு நாளுங்கிறது ஒரு கணக்கு இல்லை. சரியா? காலை சாயங்காலம் மத்தியானம் கிடையாது. ஒரு நேரம் தான். ஒன்றரை மணிக்கு தான் ட்ரீட்மெண்ட்டு ப்ளஸ் நாலரை மணிக்கு ட்ரீட்மெண்ட்டில் நம்ம அவரை வந்து மூணு நாள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஐயா நீங்கள் வந்து தெத்தி நடந்துருந்தீங்களா? இப்போ ஓடுங்க ஓடும்.
ஆமாம்.
நடங்க.
ஆ வெரி குட், வாங்க. Very good. இந்த கையெல்லாம் கொஞ்சம் முடியாமல் இருந்துச்சு, கை காட்டுங்க. Very good. சரியா? தூக்குங்க மேலே. ஆ ஆ சரி.
இனி இப்படி ஒசத்திட மாட்டாங்க.
ஆ சரியா? ஓகேவா?
நான் கடைக்கு போனாலும் இப்படி சட்டி தான் போவோம். காரு ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லுவாங்க, பேச்சு வழியாக கேட்கறேன்னு சொல்லுவாங்க கடைக்காரர்.
சரி, ஓகே வாங்க.
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்களா? திருப்தி தானே?
ஆமாம்.
சரி, அப்போ உங்கள் ட்ரீட்மெண்ட் என்னோட முடியுது.
சரி.
சரியா? இனி நான் வந்து நீங்கள் தான் உங்கள் உடம்பை பார்த்துக்கணும்.
ம்.
சத்தான ஆகாரங்கள் சாப்பிடுங்க.
சரி.
சரியா? சாப்பிட்டு பார்த்துக்கணும். நான் என்னுடைய முறைப்படி நான் என்னுடைய வச்சுருக்கேன்.
இன்னும் வேலைக்கெல்லாம் போகலாம்.
சரியா? வேலைக்கு போகிற அளவுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, நீங்கள் வந்து பெரிய வேலையெல்லாம் பண்ண வேண்டாம்.
சத்தான கொஞ்சம் சத்தான ஆகாரத்தெல்லாம் கொடுங்க.
ஆமாம், உங்களால் முடிஞ்ச சின்ன வேலைக்கு போகிற அளவுக்கு நான் உங்களை ரெடி பண்ணியிருக்கேன்.
சரி.
சரியா? இது நான் இல்லை, இறைவன் ஆசான், ஆசானுடைய ஆசீர்வாதம்.
ஆ. சரி.
சரியா?
ஆ.
நான் கிடையவே கிடையாது.
இல்லை.
சரியா? அதனால் நீங்கள் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வாங்க. சரியா?
சரி.
சரியாம்மா? சந்தோஷம். ம்.
கால்.
ம்.
கால்.